ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. இப்போதே நீ சுதந்திரமானவன். கேட்பவர், மனிதனை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் நிறைய கோட்பாடுகள் உள்ளன. உருவாக்கல் கோட்பாடு, மாயை கோட்பாடு, கனவு கோட்பாடு, இப்படி பல. எது உண்மை? மகராஜ், அனைத்தும் சரியே, அனைத்தும் தவறே. உனக்கு எது சிறந்தது என பிடிக்கிறதோ அதை எடுத்துக்கொள். கேட்பவர், நீங்கள் கனவு கோட்பாட்டை ஆதரிப்பதாக தோன்றுகிறது. மகராஜ், இவை வார்த்தைகளை எல்லாம் ஒன்றாக சேர்க்கும் வழிமுறை. சிலர் ஒரு வழியை ஆதரிக்கிறார்கள், சிலர் வேறு வழியை ஆதரிக்கிறார்கள். கோட்பாடுகள் சரியோ தவறோ அல்ல, அவை விளக்க முடியாததை விளக்க முயலும் முயற்சிகள். கோட்பாடு முக்கியமல்ல, அதை பரிசோதிக்கும் வழிதான் முக்கியம். கோட்பாட்டை சோதிப்பதுதான் அதை பயனுள்ளதாக்கும். உனக்கு பிடித்த எந்த கோட்பாட்டை வேண்டுமானாலும் பரீட்சித்துப் பார். நீ உண்மையாலுமே அக்கறையும் நேர்மையும் உடையவனாக இருந்தால் மெய்யை அடைவது நிச்சயம். உயிர் வாழ்கின்ற ஒருவனாக நீ பொறுத்து கொள்ள முடியாத வலி மிகுந்த சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டு வெளியே வர வழி தேடுகின்றாய். உன் சிறையிலிருந்து வெளியே வர பல திட்டங்கள் கொடுக்கப்பட்டாலும் ஒன்று கூட உண்மையானது அல்ல. ஆனால் அவற்றில் சிறிதளவு பிரயோஜனம் உள்ளது. நீ மிகவும் மெய்யார்வத்துடன் இருந்தால் மெய்யார்வம்தான் விடுதலை அளிக்கும், கோட்பாடு அல்ல. கேட்பவர், கோட்பாடு தவறுதலாக வழிநடத்தலாம், மெய்யார்வம் குருட்டுத்தனமாக இருக்கலாம். மகாராஜ், உன் அக்கறையுடனான ஈடுபாடு உனக்கு வழிகாட்டும். சுதந்திரத்தின் மீதும் பூரணமான முழுமையின் மீதும் கொண்டுள்ள தீவிர பற்றுதல் உன்னை எல்லா கோட்பாடுகளையும் வழிமுறைகளையும் கைவிட்டுவிட்டு அறிவு நுட்பத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் துடிப்பான அன்புடனும் வாழ செய்யும். கோட்பாடுகள் ஆரம்ப நிலைகளாக சரி, ஆனால் கைவிடப்பட வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாக விட முடியுமோ அவ்வளவு நல்லது. கேட்பவர், ஒரு யோகி மெய்ஞானம் அடைய 8 நிலை யோகா தேவையில்லை என்று சொல்கிறார். உறுதியான மனப்பாங்கு, சங்கல்ப சக்தி மட்டுமே போதும் என்கிறார். சாதிக்க மற்றவர்களுக்கு பல ஆண்டுகள் ஆவதை பிரயத்தனமில்லாமலும் விரைவாகவும் அடைய தூய மன உறுதியின் வலிமையின் மேல் முழு நம்பிக்கையுடன் கவனத்தை குவித்தால் போதுமானது என்கிறார். மகாராஜ், கவனத்தை குவிப்பது, முழு நம்பிக்கை, தூய மன உறுதி, இந்த மாதிரியான பெருமதிப்புள்ள சொத்துக்கள் மூலம் ஒருவர் மிக விரைவில் மெய்ஞானம் அடைந்து விடுவார். அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இந்த மனோ உறுதி யோகா முதிர்ந்த ஒரே ஒரு ஆசையை தவிர எல்லா ஆசைகளையும் துறந்த ஞான தேடல் உடையவருக்கு சரி. மன உறுதி என்பது உள்ளமும் புத்தியும் ஸ்திரமாயிருப்பதை தவிர வேறு ஒன்றுமில்லை. அம்மாதிரியான நிலைத்த முயற்சியால் எல்லாமும் அடைய பெறும்.
கேட்பவர், அந்த யோகி முடிவில்லாத முயற்சியையும் செயல்பாட்டையும் கற்றலையும் விளைவிக்கின்ற வெறும் நோக்கத்தின் மேல் கொண்டுள்ள உறுதியை சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். குறிக்கோளின் மேல் மனத்திட்பத்தை நிலையாக வைத்திருந்தால் வேறு செயல்பாடோ முயற்சியோ தேவையில்லை என்றுதான் அவர் சொல்லி இருந்தார். வெறுமனே குறிக்கோளின் மேல் மனத்திட்பம் உள்ளது என்னும் உண்மையே குறிக்கோளை ஈர்த்துவிடும். மகராஜ், மனத்திட்பம் அல்லது நிலையான நோக்கம் அல்லது மனதின் ஒருமித்த தன்மை, இப்படி எந்த பெயரை நீ கொடுத்தாலும் மனமார்ந்த ஈடுபாடு, பாசாங்கற்ற தன்மை, நேர்மை ஆகியவற்றிற்குத்தான் திரும்புவாய். நீ மிக மிக மனமார்ந்த ஈடுபாட்டுடன் இருந்தால் நீ ஒவ்வொரு நிகழ்வையும் உன் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் உன் குறிக்கோளை நோக்கி திருப்புவாய். உன் நேரத்தையும் சக்தியையும் மற்றவற்றின் மேல் வீணாக செலவிட மாட்டாய். உன் குறிக்கோளுக்கு உன்னை முற்றிலும் அர்ப்பணிப்பாய். அதை மனத்திட்பம் என்றோ அன்பு என்றோ எளிய நேர்மை என்றோ சொல்லலாம். நாம் உள்ளும் புறமும் போர் செய்து கொண்டு இருக்கின்ற சிக்கலான ஜீவன்கள். நாம் நம்மையே எப்போதும் முரண்பட்டு கொண்டு இருக்கின்றோம். நேற்று செய்த வேலையை இன்று ஒழித்து வீணாக்கி விடுகிறோம். நாம் சிக்கிக் கொண்டிருப்பதில் எந்த அதிசயமும் இல்லை. சிறிதளவு நேர்மை கூட நிறைய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கேட்பவர், எது மிகவும் வலிமையானது, ஆசையா அல்லது விதியா? மகராஜ், ஆசை விதியை வடிவமைக்கிறது. கேட்பவர், மேலும் விதி ஆசையை வடிவமைக்கிறது. என் ஆசைகளை நாம் விதி என்று சொல்கின்ற பரம்பரை தன்மை மற்றும் சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் ஆகியவை கட்டுப்படுத்துகின்றன. மகராஜ், ஆமாம், நீ அவ்வாறு சொல்லலாம். கேட்பவர், எப்போது நான் விரும்புவதை ஆசைப்பட சுதந்திரமானவன்? மகராஜ், இப்போதே நீ சுதந்திரமானவன். நீ எதற்கு ஆசைப்பட விரும்புகிறாய் அதற்கு இப்போதே ஆசைப்படு. கேட்பவர், ஆசைப்பட எனக்கு சுதந்திரம் உள்ளது. ஆனால் அந்த ஆசைக்காக செயல்பட எனக்கு சுதந்திரம் இல்லை. மற்ற உந்துதல்கள் என்னை வீணாக செய்துவிடும். என் ஒப்புதல் இருந்தாலும் என்னிடமுள்ள ஆசைகள் வலிமையானவை அல்ல. நான் விரும்பாத ஆசைகள் வலிமையானவை. மகராஜ், நீ உன்னையே ஏமாற்றிக் கொண்டு இருக்கலாம். மரியாதை பெறுவதற்காக நீ உன் உண்மையான ஆசைகளை மேலோட்டமாக வைத்துக்கொண்டு அங்கீகரிக்கும் ஆசைகளை நீ வெளிப்படுத்துகிறாய். கேட்பவர், அது நீங்கள் சொல்வது போல் இருக்கலாம். ஆனாலும் அதுவும் மற்றொரு கோட்பாடுதான். உண்மையில் நான் எதை ஆசைப்பட வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை ஆசைப்பட எனக்கு சுதந்திரம் இருப்பதாக நான் உணரவில்லை. மேலும் நான் சரியாக ஆசைப்படுவதாக தோன்றும் போது நான் அதற்கேற்றவாறு செயல்படுவது இல்லை.
மகராஜ், எல்லாமுமே மனதின் வலிமையற்ற தன்மையினாலும் புத்தியின் பிரிவுபட்ட தன்மையினாலும் தான். ஒன்று சேர்த்து உன் மனதை வலிமையுடையதாக்கு. அப்போது உன் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள், சொற்கள் மற்றும் செயல்கள் உன் மனோதிடத்தின் போக்கின்படி இயைந்து போவதை பார்ப்பாய். கேட்பவர், மறுபடியும் பூரணத்தன்மைக்கான புத்திமதி. மனதை ஒருமுகப்படுத்துவதும் வலிமையாக்குவதும் சுலபமான காரியம் அல்ல. ஒருவர் எப்படி ஆரம்பிப்பது? எங்கே இருந்து ஆரம்பிப்பது? மகாராஜ், நீ எங்கு இருக்கிறாயோ அங்கேயே ஆரம்பிக்கலாம். நீ இப்போதே இருக்கிறாய். நீ அதிலிருந்து வெளியே வர முடியாது. கேட்பவர், ஆனால் நான் இங்கு இப்போது என்ன செய்ய முடியும்? மகாராஜ், உன் இருத்தலை பற்றி இப்போதே அறியலாம். கேட்பவர், அவ்வளவுதானா? மகாராஜ், அவ்வளவுதான், அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. கேட்பவர், என்னுடைய விழிப்பு நிலையிலும் கனவிலும் என்னை பற்றிய பிரக்ஞையுடன் இருக்கிறேன். அது ஒன்றும் எனக்கு மிகவும் உதவவில்லை. மகாராஜ், நீ உன் சிந்தனை, உணர்வுகள், செயல்கள் ஆகியவற்றை பற்றிய பிரக்ஞையுடன் இருப்பாய். உன் இருத்தலை பற்றிய பிரக்ஞை உனக்கு இருக்கவில்லை. கேட்பவர், நான் புதிதாக உள்ளே கொண்டு வர வேண்டிய தன்மை என்ன? மகாராஜ், தூய்மையான சாட்சி தன்மை என்னும் மனோபாவம். நிகழ்வுகளை அவற்றில் பங்கு கொள்ளாமல் கவனித்து கொண்டு இருப்பது. கேட்பவர், அது என்மேல் என்ன விளைவை ஏற்படுத்தும்? மகாராஜ், வலிமையற்ற மனம் என்பது புத்திசாலித்தனமும் புரிதலும் இல்லாமல் இருப்பதால் வருவது. புரிதலற்று இருப்பது அறியாமையின் விளைவு. தூய பிரக்ஞையோடு இருப்பதற்கு மனமார்ந்து முயற்சிப்பதால் உன் மனதை ஒன்றிணைத்து வலிமை அடைய செய்வாய். கேட்பவர், நான் என்ன நடக்கிறது என்பதை பற்றி முழுமையாக பிரக்ஞையுடன் இருக்கலாம். இருப்பினும் எதில் எந்த வித்தியாசத்திலும் எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. மகாராஜ், நீ சொல்வது தவறு. என்ன நடக்கிறதோ அது உன் மனதின் உருவகம். ஒரு வலிமையற்ற மனம் அது ஏற்படுத்தும் உருவகங்களை கட்டுப்படுத்த முடியாது. எனவே உன் மனதையும் அதன் உருவகங்களையும் பற்றிய விழிப்புடன் இரு. உனக்கு தெரியாததை நீ கட்டுப்படுத்த முடியாது. மற்றபடி அறிவு வலிமையை கொடுக்கிறது. நடைமுறையில் இது மிகவும் சுலபமானது. உன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள உன்னை அறி. கேட்பவர், நான் என்னை அடக்க முடியலாம். ஆனால் என்னால் உலகத்தின் தாறுமாறான தன்மையை கையாள முடியுமா? மகாராஜ், உன் மனம் உருவாக்கும் குழப்பத்தை தவிர வேறு குழப்பம் உலகத்தில் இல்லை. அது உன்னால் சுயமாக உருவாக்கப்பட்டது. எந்த அர்த்தத்தில் என்றால், அதன் மையத்தில் ஒருவர் மற்ற பொருட்களிலிருந்து வித்தியாசமான மற்றும் தனியான பொருள் என்னும் தவறான கருத்து உள்ளது. உண்மையில் நீ ஒரு பொருளும் அல்ல, தனியானவனும் அல்ல. நீ அளவில்லாத முடிவற்ற சாத்தியக்கூறு, தீராத சாத்தியக்கூறுடையவன். நீ இருப்பதால் எல்லாமும் இருக்கின்றன. உன்னுடைய இருத்தலின் உருவாக்கக்கூடிய அளவற்ற வல்லமையின் ஒரு சிறு பகுதி வெளிப்பாடுதான் உலகம்.
கேட்பவர், நான் முற்றிலும் சுகங்களின் மேல் கொண்ட ஆசைகளாலும் துக்கத்தின் மேல் கொண்ட அச்சத்தாலும் தூண்டப்படுவதாக பார்க்கிறேன். என் ஆசைகள் எவ்வளவுதான் உன்னதமானவையாக இருந்தாலும், என் அச்சங்கள் நியாயமானவையாக இருந்தாலும், சுகம் மற்றும் துக்கம் என்னும் இரு துருவங்களுக்கு நடுவேதான் என் வாழ்க்கை ஊசலாடுகிறது. மகாராஜ், துக்கம் மற்றும் சந்தோஷம், ஆசை மற்றும் அச்சத்தின் ஆதாரத்திற்கு செல், கூர்ந்து நோக்கு, ஆராய், புரிந்து கொள்ள முயற்சி செய். கேட்பவர், ஆசையும் அச்சமும் உடல் மற்றும் மனதினால் ஏற்படுத்தப்படும் உணர்வுகளை சுலபமாக கவனிக்கக்கூடிய வகையில் அவை அங்கு உள்ளன. ஆனால் அவை ஏன் அங்கு உள்ளன? நான் ஏன் சுகத்திற்கு ஆசைப்படவும் துக்கத்திற்கு அச்சப்படவும் வேண்டும்? மகாராஜ், சுகமும் துக்கமும் மனதின் நிலைகளை நீ உன்னை மனமாக நினைக்கும் வரையில், அதாவது உடல் மனமாக நினைக்கும் வரையில் நீ இது மாதிரியான கேள்விகளை கேட்கத்தான் செய்வாய். கேட்பவர், நான் உடல் மட்டும் அல்ல என்று அறிந்து கொண்டால் ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் விடுபட்டு விடுவேனா? மகாராஜ், ஒரு உடலும் அதை காப்பாற்ற ஒரு மனமும் இருக்கும் வரையில் ஈர்ப்பும் எதிர்ப்பும் வேலை செய்யும், செயல்கள் நடக்கும், புறவெளியில் அவை இருக்கும். ஆனால் அவற்றிற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. உன் கவனம் வேறு எங்கோ ஒன்றில் குவிந்திருக்கும். நீ அச்சப்பட மாட்டாய். கேட்பவர், இருப்பினும் அவை அங்கு இருக்கும். ஒருவர் எப்போதும் முழுமையாக சுதந்திரமாக இருக்கவே முடியாதா? மகாராஜ், நீ இப்போது கூட முழுமையாக சுதந்திரமானவன்தான். நீ கர்மா என்று சொல்வது கூட வாழ வேண்டும் என்னும் உன் சொந்தமான விருப்பத்தின் விளைவுதான். எங்கும் இருக்கின்ற இறப்பின் பயங்கரத்தை வைத்து இந்த மனத்திட்பம் எவ்வளவு வலிமையானது என்பதை நீ தீர்மானிக்கலாம். கேட்பவர், மக்கள் அடிக்கடி மகிழ்ச்சியுடன் சாகிறார்கள். மகாராஜ், மாற்று வழி இறப்பை விட மோசமாக இருந்தால் மட்டுமே. ஆனால் அந்த மாதிரியான இறப்பதற்கு தயாரான மனோநிலை வாழ்வதற்கான ஆசை உதிக்கும் அதே ஆதாரத்திலிருந்துதான் உருவாகிறது. உயிரை விட ஆழமான ஒரு ஆதாரம் அது. ஒரு வாழும் உயிரினமாக இருப்பது ஒன்றும் உச்ச முடிவான நிலை அல்ல. அதற்கு அப்பாற்பட்ட ஒன்று உள்ளது. அதைவிட மிக அருமையான இருத்தலோ அல்லது இருத்தலற்றதோ அல்லாத, உயிர் வாழ்வதோ அல்லது உயிர் வாழாததோ அல்லாத ஒன்று, வினோதமான அல்லது புதிரான ஏதோ ஒன்று அது. காலம் மற்றும் வெளி இடம் ஆகியவற்றின் அளவான தன்மையை கடந்த தூய்மையான பிரக்ஞை நிலை அது. மனம் உடல் மட்டுமே ஒருவர் என்னும் மாயையான கருத்து கைவிடப்பட்டால் இறப்பு அதன் கொடூரத்தை இழந்து வாழ்வதின் ஒரு பகுதியாகிவிடும். தொடரும். ஓம்.